விளாடிமிர் லெனினுக்கு பிறகு சோவியத் ஒன்றியத்தின் அதிகாரப்பூர்வ தலைவராக இருந்தவர் யார்? ஜோசப் ஸ்டாலின். விண்மீன்கள் நிறைந்த இரவு, தி ஸ்டாரி நைட் என்ற ஓவியத்தை வரைந்தவர் யார்? Vincent van Gogh. உலக அழகி போட்டியில் மிஸ் வேர்ல்ட் பட்டத்தை வென்ற முதல் இந்திய பெண்மணி யார்? ரீட்டா ஃபாரியா, 1966. கால்பந்தாட்ட வீரரான லியோனல் மெஸ்ஸி எந்த நாட்டை சேர்ந்தவர்? அர்ஜென்டினா. கோள்களின் இயக்கத்தை மூமெண்ட்ஸ் ஆஃப் the planets கண்டுபிடித்தவர் யார்? யோஹானஸ் கெப்லர். இரண்டாம் உலகப் போர் வேர்ல்ட் வார் II எந்த ஆண்டு முடிவுக்கு வந்தது? 1945ஆம் ஆண்டு. கான்குவெஸ்ட் ஆஃப் செல்ஃப் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? மகாத்மா காந்தி. அமைதிக்கான நோபல் பரிசு நோபல் பீஸ் பிரைஸ் எங்கு வழங்கப்படுகிறது? ஒஸ்லோ, நோர்வே. தாஜ்மஹாலை கட்ட பயன்படுத்திய கற்கள் எது? பளிங்கு, ஒயிட் மார்பிள். எகிப்து, ஈஜிப்ட் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்கா. உலகத்தில் மிக வேகமாக செல்லும் விலங்கு எது? பொறிவல்லுரு, பெரகிரின் ஃபால்கன். தூய நீரின் pH அளவு என்ன? 7, நேச்சுரல். மனித உடலில் உள்ள மிக நீளமான எலும்பு எது? தொடை எலும்பு, தி ஃபீமர். கனடா நாட்டின் தலைநகரம் கேபிட்டல் எது?
ஓட்டுவா. நுளம்புகளுக்கு எந்த இரத்த வகை மிகவும் பிடிக்கும்? ஓ இரத்த வகை, ஓ பிளட் குரூப்.